வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா பித்தப்பை கல். இந்த பித்தப்பை கல்லை வந்து நம்ம எப்படி வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறத மூணு ஸ்டெப்பாக நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. First step, second step, third step. முதல் ஸ்டெப்பு, முதல் நிலை வந்து வந்து விதை சிகிச்சை மூலயமா வெளியில் எடுத்துடலாம். இரண்டாவது வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் உள்ள இலைகள், வீட்டில் உள்ள பொடிகள் வச்சு காய்ச்சி ஜூஸ் மாதிரி குடித்து அதையும் வெளியில் எடுத்துடலாம். அதுக்கு அடுத்தாக்கில் மூணாவதாக அக்குபஞ்சர் பாயிண்ட் கொடுத்துருக்கேன், அதை நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம்னா விதை சிகிச்சை. இடது கையில் எடுத்துக்கோங்க. இடது கையில் வந்து சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் இடைப்பட்ட கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து நேராக கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு பெருவிரல் கேப் இருக்கு பாருங்க, கட்டை விரல், இதிலேருந்து நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இது முடியக்கூடிய இடத்துல அதுக்கு கீழே ஒன்றரை சென்டிமீட்டர் சதுரத்துக்கு என்ன செய்யணும் நீங்கன்னா எலுமிச்சை விதையை வச்சு டேப் வச்சு ஒட்டணும். எலுமிச்சை விதையை வச்சு டேப் வச்சு ஒட்டினீங்கன்னா முதல்ல ஒரு டேப் வச்சு ஒட்டிக்கோங்க, அதுக்கு மேலே ஒரு டேப் வச்சு ஒட்டிக்கோங்க. இது வந்து விதை சிகிச்சை. இது வந்து எங்கே இருக்குது பாயிண்ட் அப்படின்னா இடது கையில் உள்ளங்கையில் மோ மோதிர விரலுக்கும் சுண்டு விரலுக்கும் கீழே நடுவில் வந்து சென்ட்ரு பார்க்கணும் அப்படின்னா பெருவிரல் கேப்பில் இருந்து நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அந்த சென்ட்ரு பார்த்துக்கலாம். இதுதான் அந்த ஏரியா. இந்த ஏரியாவில் நீங்கள் எலுமிச்சை விதையை ஒரு அஞ்சு விதையிலேருந்து எட்டு விதையை வச்சு மைக்ரோ பவர் டேப் வச்சு ஒட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பித்தப்பையில் இருக்க கல் வந்து ஆட்டோமேட்டிக்காக குணமாகும். சரியா? பித்தப்பை கல். ரெண்டாவது, இது நம்ம வீட்டில் உள்ள பொருள்களை வச்சு நாட்டு மருந்து கடையில் வந்து ஒரே ஒரு பொருளை தான் வாங்க போகிறோம். கல்லூரிக்கு இலை ஒரு இருபத்தஞ்சி நம்பர் எடுத்துக்கோங்க. அது கூட ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், பனங்கல்கண்டு ஒரு ஸ்பூன், இவ்வளோதான். இது எல்லாத்தையும் வந்து ஒரு மூணு டம்ளர் நாலு டம்ளரில் கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அது ரெண்டு டம்ளராக ஆகின உடனே அது நல்லா ஆறின பிறகு குடிச்சுக்குவாங்க. சரியா? இதுவும் வந்து பித்தப்பையில் கல் இருந்ததுன்னா வெளியில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஒரே நாளில் வருமா அப்படிங்கிறது அவங்களுடைய கல் இருக்கிறத பொறுத்து தான் இருக்குது. மூணாவது ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா அக்குபஞ்சர் பாயிண்ட்டு. இது அக்குபஞ்சர் படித்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், அந்த படத்தோட இமேஜோட உங்களுக்கு காமிக்கிறேன். நீடில் போட முடியாட்டாலும் அந்த இடத்துல நீங்கள் ப்ரெஷர் கொடுத்துக்கலாம். ஜிபி இருபத்தி நாலு, ஜிபி நாற்பது, ஜிபி நாற்பத்தி நாலு, அதாவது gall bladder twenty four, gall bladder forty, gall bladder forty four. இந்த கால் பிளாடர் டுவெண்ட்டி ஃபோருங்கிறது எங்கே இருக்குன்னு பார்ப்போம். மார்பு மார்புக்கு கீழே ஏழாவது எட்டாவது விலா எலும்புக்கு மத்தியில் இருக்குது, அந்த கேப்பில் இருக்குது. அது உங்களுக்கு படத்தோட காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இடத்துல நீங்கள் ப்ரெஷர் கொடுத்தாலே போதும். நீங்கள் ஒரு அக்குபஞ்சர் டாக்டர்கிட்ட போட்டிங்கன்னு போனீங்கன்னா அவங்க வந்து நீடில் அடிப்பாங்க. இல்லை எங்கள் அவங்களால அங்கே போக முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இதுதான் இமேஜ். அந்த இமேஜை பாருங்கள், அப்படியே கொண்டாரேன். ஜிபி டுவெண்ட்டி ஃபோர் இருக்கு இல்லையா? இந்த மார்பில் இருந்து கீழே ஏழாவது எட்டாவது எலும்பில் அந்த பாயிண்ட் இருக்குது. இதை நீங்கள் விரல்ட்டே ப்ரெஸ் பண்ணுங்க, இப்படியே ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. ஒரு இருபத்தோரு முறை ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. ப்ரெஸ் பண்ணாலும் அந்த பாயிண்டில் ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண உங்களுக்கு பெயின் இருக்கும். அந்த கல் கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகும். அடுத்தாக்கில் பார்த்தீங்கன்னா ஜிபி ஃபார்ட்டி. இந்த ஜிபி ஃபார்ட்டிங்கிறது எங்கே இருக்குன்னா காலில் வந்து கணுக்கால் மூட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு மேல் பகுதியில் இருக்குது. மேல் பகுதியில் பாதம்னு ஒரு இடம் இருக்குது இல்லையா, அந்த பாதத்தினுடைய விளிம்பு சேரக்கூடிய இடத்துல இருக்குது. அது எங்கே இருக்குன்னு பார்த்து இதே கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஜிபி ஃபார்ட்டி வெளிப்புற கணுக்கால் மூட்டின் மேல் படம் பாருன்னு அப்படின்னு போட்டிருக்கேன். இங்கே இருக்கு பாருங்கள். ஜிபி ஃபார்ட்டி எங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்த இருக்கு பார்த்தீங்களா, கணுக்கால் மூட்டு இருக்கு இல்லையா, இதுதான் ஜிபி ஃபார்ட்டி. நல்லா பார்த்துக்கோங்க. ஜிபி ஃபார்ட்டி பாதத்தினுடைய படம் வந்து இந்த இருக்கு பாருங்க, இதுதான் பாதத்தினுடைய படம். இந்த ரெண்டு ஜாயின் பண்ணக்கூடிய பாதம் மேலேங்களையும் மடங்குது பார்த்தீங்களா, இந்த இடம் தான் அந்த படம். இதுதான் படம் பாருன்னு போட்டிருப்பேன். இந்த இடத்துல இந்த மூட்டு பக்கத்தில் தான் இந்த இடம். இப்போ உங்களுக்கு இந்த இந்த பிக்சரை பார்த்தோன்னே தெரியும்னு நினைக்கிறேன், எந்த இடத்துல இருக்குங்க தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த இடத்துல ப்ரெஷர் கொடுங்க, உங்களுக்கு வந்து அந்த பெயின் தெரியும். உங்களுக்கு பித்தப்பையில் கல் இருந்ததுன்னா தெரியும். இதுவும் பித்தப்பையில் குணமாகும். இது நீங்கள் அக்குபஞ்சர் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவங்க வந்து கிளியர் பண்ணி விட்ருவாங்க. சரி, மூணாவது ஜிபி ஃபார்ட்டி ஃபோர். இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கால் சுண்டு விரல் இருக்கு பாருங்க, நகத்துக்கு வெளிப்புறத்தில் விளிம்புக்கு மேலே அரை அங்குல தூரத்தில் மேலே உள்ளது. இதை தான் கொஞ்சம் கவனமாக கவனிக்கணும், கொஞ்சம் புரியாது. அதாவது அந்த ஜிபி ஃபார்ட்டி ஃபோருங்கிறது வந்து அக்குபஞ்சர் படித்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் வந்து மாறி மாறி பார்த்தா தான் இது உங்களுக்கு தெரியும். அந்த இடம் லொக்கேஷன் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஜிபி ஃபார்ட்டி ஃபோர். இந்த ஜிபி ஃபார்ட்டி ஃபோர் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க, சுண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா, கால் சுண்டு விரல். இந்த நகத்துக்கு மேலே இந்த நகத்துக்கு மேலே அரை சூன், அதாவது அரை இன்ச்சுக்கு மேலே வெளிப்புறத்தில் இருக்குது. இதில் நீங்கள் ப்ரெஷர் கொடுங்க. அப்படி கொடுக்க முடியல அந்த டோட்டலாக விரலை பிடிச்சி அமுக்கிக்கிட்டே வாங்க. அமுக்க அமுக்க உங்களுக்கு அந்த கல் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரும்.
கேட்டிங்களா? இப்போ நம்ம அக்குபஞ்சர் பாயிண்டில் வந்து மூணு பார்த்துருக்கோம். ஜிபி டுவெண்ட்டி ஃபோர் பார்த்துருக்கோம், ஜிபி ஃபார்ட்டி பார்த்துருக்கோம், ஜிபி ஃபார்ட்டி ஃபோர் பார்த்துருக்கோம். இதுக்குண்டான இமேஜையும் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்தாக்கில் வீட்டில் உள்ள பொருட்கள் கல்லூரிக்கு எல்லாம் மட்டும்தான் வெளியில் வாங்க போகிறோம். அதெல்லாம் நிறையெல்லாம் ரூபா இருக்காது, பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான் இருக்கும். ஜீரகத்தூள் அரை ஸ்பூனு, மல்லித்தூள் அரை ஸ்பூனு, பனங்கல்கண்டு ஒரு ஸ்பூன், இவ்வளோதான். இதை கொதிக்க வச்சு குடிக்கணும். அதுக்கு அடுத்தாக்கில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா விதை சிகிச்சை. ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு நாளைக்கு எடுத்து அந்த விதையை நீங்கள் அந்த இடத்துல கையில் வச்சு ரெண்டு டேப் வச்சு ஒட்டினாலே போதும். இதுதான் அந்த பாயிண்ட்டு. இடம் புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. லொக்கேஷன் புரியுதா? அந்த இடத்துல தான் அந்த பித்தப்பையோட பாயிண்ட் இருக்குது. இதில் நீங்கள் விதை சிகிச்சை கொடுங்க. மேலே வந்து அழுத்துங்க. அழுத்தினாலே உங்களுக்கு வலி ஏற்படும். பித்தப்பையில் கல் இருந்தாலே உங்களுக்கு வலி ஏற்படும். அதை வச்சு புரிஞ்சுக்கலாம். அழுத்தமும் கொடுங்க, விதை சிகிச்சையும் கொடுங்க. சரிங்களா? வேறு எதுவும் சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.